இரவு தூங்கும் முன் இந்த ஒரு வரி மந்திரத்தை ஆறு முறை சொல்லுங்கள் போதும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி பாருங்கள். வேண்டாம் என்று சொன்னாலும் பணம் உங்கள் வீடு தேடி வரும். அது மட்டுமின்றி kuberar எப்பொழுதுமே உங்கள் வசமே இருப்பார். பணத்தை எப்படி வசியம் செய்வது என்ற தலைப்பையொட்டி பல பதிவுகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டுள்ளோம். இன்று மிக மிக எளிய முறையில் எப்படி பணவசியம் செய்வது என்பதனை பற்றிய ஒரு பதிவினை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இன்றைக்கான இந்த மெத்தட்டினை யாரெல்லாம் நம்பிக்கையோடு செய்கிறீர்களோ கண்டிப்பாக உடனடி பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மெத்தட்டை செய்ய எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. ஆக தேவைப்படும் அனைவருமே இதனை செய்து பயனடையலாம். பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, குறிப்பாக அடகு வைத்த நகையை எடுக்க முடியாமல் சிரமப்படுபவர்கள், கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையில் உள்ளவர்கள், குடும்பத்தை வழிநடத்த முடியாமல் சிரமப்படுபவர்கள், இப்படி பணம் தொடர்பான எந்த ஒரு மாதிரியான பிரச்சனையில் நீங்கள் சிக்கி தவிப்பவர்களாக இருந்தாலும் கூட இந்த மெத்தட்டை மட்டும் நம்பிக்கையோடு செய்திடுங்கள். நிச்சயம் கைமேல் பலன் கிட்டும். சரி வாங்க, இந்த நாளில் இந்த மெத்தட்டை செய்தால் நம்மால் உடனே அதற்குண்டான பலன்களை அடைய முடியும் என்று பார்த்தால் வியாழக்கிழமையே அதற்கு சரியான நேரமாகும். இதற்கு முக்கிய காரணமே வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாள் என்பதாலேயே. அப்படியும் இல்லை என்றால் வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினங்கள் இந்த மெத்தட்டை செய்ய மிகச்சிறந்த நாட்களாகும். தொடர்ந்தாற்போல் ஒரு மண்டலம் இதனை நீங்கள் செய்து வர வேண்டும். இந்த மெத்தட்டை செய்ய எந்த ஒரு கட்டுப்பாடும் தடையும் இல்லாததால் இதனை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்துவிட முடியும். அதிலும் இரவில் தூங்க செல்வதற்கு முன் மட்டுமே நீங்கள் இந்த மந்திரத்தை ஆறு முறை மட்டுமே சொல்லிட வேண்டும். இப்படி இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லிய பிறகு அமைதியாக உறங்க சென்று விடலாம். வாங்க, இப்ப இந்த மந்திரத்தை எப்படி பாராயணம் செய்யலாம் என்று பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் வித்தேஸ்வராய நமக. ஆமாங்க, ரொம்பவே எளிய முறையில் சொல்லக்கூடிய இந்த குபேரருக்கான மந்திரத்தை வெறும் ஆறு முறை மட்டும் சொல்லி வந்தாலே போதும். இந்த மந்திரத்தை நீங்கள் வாய்விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் சொல்லலாம். அப்படி நீங்கள் ஏதேனும் ஓரிரு இரவுகள் வெளியே தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் கூட அங்கேயும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிய பிறகு உறங்கச் செல்லலாம். இப்படி தொடர்ந்தாற்போல் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து கொண்டு வரும்பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கும்.
அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்த பிறகும் நீங்கள் இந்த மந்திரத்தை தொடர விரும்பினால் தாராளமாக தொடரலாம். நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு இதனை தொடர விரும்புபவர்கள் அவ்வப்பொழுது சிறு சிறு பிரேக் எடுத்து கொள்ளலாம். இந்த மந்திர ஜபத்தை செய்து கொண்டே பண வரவிற்கான முயற்சிகளை ஒவ்வொன்றாக செயல்படுத்த துவங்குங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை அது கொண்டு வந்து குவிக்கும். ஆக உங்கள் தேவைகள் யாவும் நிறைவேற நம்பிக்கையோடு இந்த மெத்தட்டை செய்து பயனடைய தவறாதீர்கள். என்ற பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.